நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாகும். இந்நிலையில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் நவம்பர் மாதத்திற்கான சிறப்பு முகாமானது ஜனவரி 25ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை அந்தந்த வட்டங்களில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து நடைபெற உள்ளது. இந்த முகாமில் மின்னணு குடும்ப அட்டையில் முகவரி மாற்றம், பெயர் திருத்தங்கள், உறுப்பினர் சேர்த்தல் மற்றும் நீக்குதல், புதிய குடும்ப அட்டை மற்றும் நகல் அட்டை கோருதல் போன்ற குறைகள் சரி செய்து வழங்கப்பட உள்ளது. மேலும் 50 அல்லது 60 வயதுக்கு மேல் இருப்பவர்களுக்கு சூப்பரான புதிய தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. அதாவது வயதானவர்கள், ரேஷன் கடைக்கு போக முடியாதவர்கள் அங்கீகார சான்று பெற்று விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தில் யாரேனும் ஒருவரை பரிந்துரைக்க வேண்டும். இதில் யாரை பரிந்துரை செய்கிறீர்களோ அவர்கள் ரேஷன் கடைக்கு சென்று பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வயதானவர்கள் பரிந்துரைக்கும் நபர் இல்லாத பட்சத்தில் அவர்களுடைய வீட்டிற்கே வந்து பொருட்களை கொடுக்கக்கூடிய வசதியும் உண்டு. அதற்கும் தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். இவ்வாறு விண்ணப்பிக்கும் பட்சத்தில் உண்மை தன்மையை அறிந்து இவை அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் வீட்டிற்கே வந்து ரேஷன் பொருட்கள் தரப்படும். இது போன்ற அனைத்து ரேஷன் அட்டை சம்பந்தப்பட்ட குறைகளையும் இந்த முகாமில் சரி செய்து கொள்ளலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாதத்திற்கான மக்கள் குறைதீர் முகாமானது சனிக்கிழமை, அதாவது 25 ஜனவரி 2025 அன்று காலை 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நடக்கிறதுக்கு இருக்கு. எங்க நடக்கிறதுக்கு இருக்குன்னா அந்தந்த வட்டங்கள்ல இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அலுவலகத்துல நடக்கிறதுக்கு இருக்கு. சோ இந்த முகாமை பயன்படுத்தி ரேஷன் அட்டை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு குறைகளையும் நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. சோ தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.